ஏல நட்ட நடு சாமத்துல உனக்கு பிட்டு படம் அனுப்பி விடணுமா? எல்லா படமும் பார்த்த படமாவே இருக்கு, ஏதாவது புதுசா இருந்தா அனுப்பி விடுங்க, எனக்கு மூடே ஆக மாட்டேக்கு. நான் வேணா அவுத்து காட்டுதே, நீ எய்த்தால இருந்து அடிச்சிட்டு போறியால வரியால கொட்டவிங்க பையில துண்டு துண்டா வெட்டிடுவேன். அடக்க இதே வேலையை தானே வச்சுக்கிட்டாலே தானுங்க. வீட்டுல பெத்தவிய என்ன மைத்த புடுதலை பக்கிய நடு ஜாமத்துல உன் பிள்ளை செல்லு போன வச்சுக்கிட்டு என்ன வேலை படம் பார்க்காலே தான் பாரு, வெறி பிடிச்ச பையன். எவனாவது போன் போட்டு கிரீன் ஷாட் வச்சு வீடியோ போடுறேன், நீ நேரில் வேலை உனக்கு நல்லா அவுத்து காட்டுதேன். எருக்கஞ்செடி ஓரம் சாதனாவை என்ன பண்ணுனீங்க? என்ன பண்ணுனாவ? நக்கிக்கிட்டு இருந்தேன், நக்கிக்கிட்டு தான் இருந்தேன். ஆமா, நீ வந்து அப்படி விளக்கு புடில வந்து விளக்கு புடி, நீ தான் இந்த வேலை நல்லா பாப்பியல மாமா பையல. யார் என்னிதா யார் என்ன செய்தா இதை பார்க்கறது தாமல உங்க வேலையாவே இருக்கு. ஆமா, உங்க கண்ணுலலாம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விடணும் உங்க கண்ணுலலாம். ஆவுனா என் மூஞ்ச வச்சு ஒரு ஐடியா ஓப்பன் பண்ணிட்டு வந்து கேட்க கேள்வியை பாரு, பண்ணிப்பேன் பண்ணிப்பேன். ஏல இது என்னதுல, இது என்னது? ஆ, உனக்கு வேற வேலை சோழியே இல்லையோ? வேற வேலை இல்லையாங்களா உனக்கு? உனக்கு இதே புட்டுக்குன வேலை தான் பாப்பியோ, புட்டுக்குன வேலை வாரது ஃபுல்லாக கவுட்டுக்கிறதா வந்து ஏறுதானுங்க, ஒரே ஏத்தமா ஏறுதானுங்க. தீயை போட்டு கொளுத்துதான், இல்லை மணியை கட்டி தொங்க விடுதான். என்ன மாதிரியே டிபியை வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணுதான், அநியாயம். ஒரு வேலை இல்லைன்னா நாலு பண்ணியை வாங்கி மேயுங்களே, என்கிட்டே வந்து சாவாதீங்க, ஒரே சாவுல சாவுதானுங்க. உன் வாயில தான் வைக்கணும் தீய. ஏழைய கருவாயா, என்னோட டவர் வேலை செய்ய மாட்டேங்கு, உன்னோட டவரை கொஞ்சம் தா. டவர் வேணுமா? ஏன் டவரை வாங்கிட்ட தந்துட்டு நான் எங்களை மேய போட்டும் மேஞ்சவனை மேய்ச்சவனை. உன் வேலை செய்யாத டவரை வச்சுக்கிட்டு நீ எதுக்குல உயிரோட இருக்க? ஒரு முளை கைத்துல வேப்ப மரத்துல நாண்டுக்கிட்டு சாவுல வெக்கம் இல்லாம அழுதியாங்க வேலை செய்யாத டவரை வச்சுக்கிட்டு. ஏல என் வாயில கண்ட மணிக்கு நான் பேசி விடுவோம்ல, ஆனா என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வரவனுங்க ஃபுல்லா அநியாயம் அநியாயம் தாங்க முடியல. அசிங்க அசிங்கமா கேவல கேவலமா எழுதுதானுங்க. ஆ ஊனா என் மூஞ்ச ஒன்று வச்சுக்கிட்டு உடனே ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வந்துருதானுங்க. ம், இதுல வேற ஏன் டிபியை மாதிரி ஒரு டிபியை ஒரு வச்சுக்கிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? ஆசீர்வாதம் உனக்கு ஆசீர்வாதம் வேணும்? ஆசீர்வாதம் இந்த மண்ணோட மண்ணா மக்கி போல, நாசமா போல, கட்டமண்ணா போல அநியாயம் பண்ணுதானுங்க. ஏல நான் மானங்கனியா பேசி விடுவேன், அப்புறம் வாய்க்கு வந்தபடி போனபடி பேசி விடுவேன். இப்படி பேசுறான்னு சொல்லாதீங்களே, பண்ணி போயிடுவான். கேவலமா இருக்கு எனக்கு. ஏல எங்க மச்சானை விடுங்கடா சாமி, நல்லா இருப்பிய. இந்த ஓட்ட சட்டி இன்னொரு எவன் தெரியல, என் போட்டோ வச்சுக்கிட்டு ஆளுதான் ஒருத்தன் சித்திக்கிட்டு ஆளுதான். யார் இந்த வடக்கேன் நக்குனவன். எங்க மச்சானை விடுங்களே, ஏன் எங்க மச்சானை போட்டு ஏறுதிய? எங்க மச்சான் வீடியோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. ஆறு தெளிவா அவர் சிரிச்சுட்டே இருக்காருங்க. அவர் கொஞ்சம் தெத்து பல்லு, அவர் கோவப்பட்டாலும் சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு.
சொன்னாலும் கேட்டு மாட்டேங்கிய. மச்சான் நல்லா பாத்துக்கிடுங்களே. ஆமா, ரொம்ப இதாக மூடா இருந்தா வந்து மச்சான் வந்து ஏறிட்டு போங்களே. ஏறினவங்களாம் ரொம்ப தான் அநியாயம் பண்ணுதானுங்க. நான் சூரியன்ல வடை சுட்டுக்கிட்டு இருக்கேன். சூரியன்ல வடை சுடுதியா? அப்படியே அந்த பக்கமாவே போயிரு. இந்த பக்கம் எதுக்கு ஏறிக்கிட்டு வர? நீ அப்படியே சூரியன்ல உன் கோழி குஞ்ச கலத்தி வையில அதை அப்படியே கருவி போட்டோம், அப்படியே அழிஞ்சு போட்டோம். என்னைக்கு போட்ட வீடியோவுக்கு இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்கான், நான் சூரியன்ல வடை சுடுதேன், என் கோழி குஞ்சு அவுத்து விட்டுருக்கேன். அவுத்து விடல, அது அந்த பக்கமா ஊர் மேயட்டும். அப்படி செத்துரு நீயும் செத்த அறுதலி எல்லாம் ஐட்டம் பேப்பையில எழுதி போடுறது சாடையே பாரு.